வயல்வெளிகள் சூரியனோடு கண்விழிக்கும், வளர்ந்த நெற்கதிர்கள் இதழோடு இதழ் உரசும், அந்த இடத்தில், அன்பின் தடத்தில் நடக்கும் பெண்ணிவள் பூம்பாதம், அவள் ஒரு தென்றலின் நதி. விண்மழைக்கு நிலம் தாங்கும், தேன்மழைக்கு மனம் ஏங்கும், கண்மழைக்கு காதல் பொங்கும், கம்பளிப் பசுமை கண்ணனின் பரிசு, கண்ணில் பசுமை கன்னியின் சிரிப்பு. நடையிலே தெரியும் காதலின் பாதங்கள், உடையிலே புரியும் உண்மையின் நர்த்தனங்கள், இவள் உடலே புரியும் அழகின் நாட்டியங்கள். மலரென்று மலர்ந்தாய், பூவின்று காயாய்... காயையும் கனியென்று கண்டேன், அதையும் கனியென்று உண்டேன். உயிரின் நிறம் தரிக்கும் உன்முகம், உலகின் உயிர் பறிக்கும் அதே இனம். உன் அழகின் அர்த்தம் அறியும் அந்த பலத்தில், என் அமைதியின் ஏக்கம் தெரியும் இந்த நிலத்தில். எனவே, ஏழையின் காதலை ஏங்க வைக்காதே, கனிந்த காதலை காக்க வைக்காதே, துணிந்த காதலை தூங்க வைக்காதே.